நடிகர் விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படத்துக்கு சென்சார் சான்று கிடைக்காததால் அந்த திரைப்படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸிலிருந்து தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் ஜனநாயகன் திரைப்படம் திட்டமிட்டு நிறுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் திரைப்படத்துறை சார்பாக இத்தனை சங்கங்கள் இருந்தும் ஒருவர் கூட விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுக்காதது வருத்தத்தை ஏற்படுத்துகிறது என எழுத்தாளர் சமரன் பரபரப்பை கிளப்பியுள்ளார். ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு பதில் வேறு தேதிக்கு திரைப்படம் வெளியாக உள்ளது. திரைப்படம் வெளியாகும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று ஜனநாயகன் திரைப்படத்தின் தயாரிப்பு நிறுவனம் கேவிஎன் புரோடக்ஷன் அறிவித்துள்ளது. இது ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்நிலையில்தான் ஜனநாயகன் திரைப்படம் திட்டமிட்டு நிறுத்தப்பட்டுள்ளதாக எழுத்தாளரும் ஊடகவியலாளருமான சமரன் பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஜனநாயகன் திரைப்படம் திட்டமிட்டு நிறுத்தப்பட்டுள்ளது என்பது தான் உண்மை. ஜனநாயக முறைப்படி இதையும் விஜய் எதிர்கொண்டு மீண்டு வந்து தான் ஒரு ஜனநாயகன் என்பதை நிரூபிப்பார். வாழ்த்துக்கள் என்று கூறியுள்ளார்.